வணக்கம். இந்த காணொளியில் நாம் செம்புளிச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ தாவரத்தை பற்றின சில தகவ தகவல்களை பார்க்கலாம். செம்புளிச்சான் அப்படிங்கிறது வந்து மரு சித்த மருத்துவத்தில் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. இது இந்த செம்புளிச்சானுக்கு தமிழில் தேவதாரம் அப்படின்னும் தசதாரம் அப்படின்னும் ஒற்றை கன்னி செம்மனத்தி அப்படின்னும் வேறு சில பெயர்களும் இருக்குது. அதே இது நீங்கள் மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவதாரு அப்படின்னும் செம்மண்ணா அப்படின்னும் சொல்கிறாங்க. தெலுங்கு பெயர்கள் காதிரி, பரிப பற்ற காமு அப்படின்னு இருக்குது. கன்னடத்தில் செம்புளிச்சானோட பெயர் பார்த்திங்கன்னா செம் அப்படின்னும் நட்கதியோதர் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே இது இங்கிலீஷில் ரெட் சாண்டர் அப்படின்னும் பாஸ்டர் பாஸ்டர்ட் சாண்டல் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த செம்புளிச்சானுடைய புற அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது பார்க்குறதுக்கு ஒரு சிறு மரம் போன்ற அமைப்புடையது. இதனுடைய செம்புளிச்சானுடைய தோல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தடிப்பாகவும் சொரசொரப்பாகவும் கரும்புல கரும்பரு பழுப்பு நிறமாகவும் இருக்கக்கூடிய காணப்படுகிறது. அதாவது தோல் வந்து தடிப்பாகவும் சொரசொரப்பாகவும் கரும்பழுப்பு நிறமுடையதாகவும் காணப்படுகிறது. செம்புளிச்சானுடைய இலைகள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இது வறியதாக மேல்புறம் பளபளப்பானதாக நீளம் வந்து ஒன்று முதல் ரெண்டு அங்குலம் வரைக்கும் இருக்கும். இலையின் அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா முட்டைவாகு வடிவிலோ அல்லது மாறுதலை வடிவிலோ இருக்கிறது. அடுத்து செம்புளிச்சனோட பூக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, செம்புளிச்சன் வந்து செம்புளிச்சனுடைய பூக்கள் வெள்ளை நிறமாக இருக்கும். இது கற்கத்தில் வந்து ஒற்றியாக ஒன்றியாக இருக்கும். கக்கத்தில் வந்து ஆக்சிலரி சிங்கிள்னு சொல்லக்கூடிய அந்த கற்கத்தில் ஒன் ஒன்று ஒவ்வொரு பூக்கள் மட்டுமே இருக்கும், ஒவ்வொரு பூ மட்டுமே இருக்கும். அல்லது குஞ்சங்களில் சிறியதாக இருக்கும். இதன் பூவின் இதழ்கள் வந்து வெண்ணிறமாக இருக்கும். இது எப்பெல்லாம் பூக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் தொடங்கி ஜனவரி மாதம் வரைக்கும் இது பூக்கக்கூடியது. செம்புளிச்சனோட காய்கள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய காய் காய்கள் வந்து நீள்வட்ட வடிவில் இருக்கும். அதாவது சிலிண்ட்ரிக்கல்னு சொல்லுவோம். நீள்வட்ட வடிவில் வந்து இளம் காயாக இருக்கும் பொழுது பச்சை நிறத்திலும், இது அதே பழுத்ததுக்கப்புறம் பளிச்சென்ற சிவப்பு நிறத்திலும் காணப்பட காணப்படக்கூடிய காய்களை கொண்டது. இதன் நீளம் பார்த்திங்கன்னா புள்ளி மூணு அங்குலம் இருக்கும். இது பூக்களை தொடர்ந்து உடனே காய்க்கக்கூடியது. அடுத்து நம்ம இது எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏறக்குறைய தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய காடுகளிலும் மலைப்பிரதேசங்களிலும் வறண்ட பசுமை காடுகளிலும் காணப்படுகிறது. இது சமவெளி தொடங்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி வரையிலும் பரவலாக வளரக்கூடிய அமைப்பை கொண்டது. இதுதான் வந்து செம்புளிச்சானோட ஒரு சிறு குறிப்பு, புற அமைப்பு மற்றும் அது எங்கெல்லாம் வளரக்கூடியது அப்படின்ற பற்றின ஒரு சிறு குறிப்பு. அதுக்கப்புறம் செம்புளிச்சானோட பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், செம்புளிச்சான் வந்து மருத்துவ சித்த மருத்துவத்திலும் பாரம்பரிய மருத்துவ மருத்துவத்திலும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு. இந்த செம்புளிச்சானோட இலைகள் பார்த்தோம்னா சர்க்கரை நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. அதே போல் மஞ்சக்காமாலைக்கும் மருந்தாக பயன்படுகிறது. அதே போல் குடல் புழுக்களை வந்து கொல்வதற்கும் இதன் இலைகள் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த மூன்று வகையான நோய்களுக்கு மருந்தாக செம்புளிச்சானோட இலைகள் பயன்படுகிறது. நன்றி. மேற்சொன்ன மருத்துவ தாவரங்களை பயன்படுத்துவதாக இருந்தால் தக்க மருத்துவரிடம் ஆலோசனை பெற்ற பின்பு பயன்படுத்தவும். நன்றி.